நமக்கு மிகப்பெரிய வெற்றி அளித்துள்ளார். இன்றைய தினம் எப்படியாவது இந்த தலைமையை சீர் வைத்துவிட வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு வந்த அதிகாரிகள் பின்னங்கால் பிடரியில் அடுக்கி அடித்து ஓடக்கூடிய வேலையை ரப்புல் ஆலமீன் செய்துள்ளார். ஏகத்துவ கொள்கையை அழிக்கக்கூடிய வேலையை எதிரிகளாக இருந்தாலும் முனாஃபிக்கீன்களாக இருந்தாலும் அது மத்திய மாநில அரசுகளாக யாராக இருந்தாலும் சரி, அவருடைய அனைத்து சதிகளையும் ரப்புல் ஆலமீன் முறியடித்துள்ளான். அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். எனிமி ப்ராப்பர்ட்டி என்கின்ற ஒன்றிலே இந்த சொத்து வருகின்றது. இதை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு வாக்கிலே இந்த சொத்தை வந்து நமக்கு முன்னாடி இருந்த நிர்வாகத்தின் சார்பாக கிடைக்கப்பெற்று நாம இந்த அலுவலகத்தை நடத்திக்கிட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு அவர்கள் அதானி அம்பானிகளுடைய எனிமி ப்ராப்பர்ட்டியை அவங்க தான் முக்காவாசி இந்த இந்தியாவிலே முடக்கி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவாக கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் எனிமி ப்ராப்பர்ட்டியை அரசு அரசுடைமையாக ஆக்குவது. அந்த அடிப்படையில கார்பரேட் அரசுகளுக்கு ஆதரவாக இந்த சொத்துக்களை எல்லாம் மத்திய அரசு கையகப்படுத்தக்கூடிய வேலையை செய்து வருகின்றது. நம்முடைய சொத்தையும் அவர்கள் கையகப்படுத்துவதாக இருந்தால் முறைப்படி சட்ட ரீதியான நோட்டீஸ் நமக்கு வழங்க வேண்டும். ஆனால் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் இன்றைக்கு சீல் வைப்பதற்காக வந்தார்கள். அவர்களை அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு மக்கள் சக்தியை வைத்து நாம் முறியடித்து இருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஏகத்துவ சொந்தங்கள் அந்தந்த மாவட்டங்களிலே கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள், தன்னார்வமாக முற்றுகையிட்டிருக்கிறார்கள். மாநில முதல்வர் பயணம் செய்யக்கூடிய பயணத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அரண்டு போன ஆளுகின்ற பாசிச அரசாங்கங்கள் அவர்கள் உடனடியாக இங்கே வந்த அந்த மத்திய அரசினுடைய அதிகாரிகளுடைய மேலதிகாரிகளுக்கு கமிஷனர் வாயிலாக செய்திகள் தர தெரிவிக்கப்பட்டு உடனடியாக மேலிடத்திலிருந்து வந்த செய்தியை ஒட்டி அவர்கள் இந்த முற்றுகை இந்த சீல் வைக்கக்கூடிய நடவடிக்கையை விட்டு அவர்கள் வந்து பின்வாங்கி இருக்கின்றார்கள். நமக்கு இரண்டு நாள் அவகாசம் வழங்கி இருக்கின்றார்கள். நாம் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்குண்டான வேலையை நாம் தொடங்கிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரே முறையில் இதற்கான ஸ்டே வாங்குவதற்குண்டான வேலைகளை ஜமாத்தின் சார்பாக நாம் செய்ய இருக்கின்றோம். உங்களுடைய வேலையெல்லாம் எந்த ஒரு தருணத்தில் அழைத்தாலும் நீங்கள் வருவீர்களா? இந்த கொள்கையை சுமப்பதற்காக உயிரை இழக்கவும் தயாரா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எல்லா காலகட்டத்திலும் என்ன செய்யும் இருக்கும். இந்த கொள்கைக்காகவே வாழ்ந்து கொள்கைக்காகவே மரணிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அன்புள்ள சகோதரர்களே, நாம காலையில அழைப்பு விடுத்தது ஒரு மாவட்டத்திலிருந்து ரொம்ப சொற்பமான எண்ணிக்கை உள்ளவர்களை தான் அழைப்பு விடுத்திருந்தோம். பிறகு இந்த அதிகாரிகளுடைய போக்கு நடவடிக்கைகளை பார்த்துவிட்டு நாம் அறிவித்த மாத்திரத்திலேயே அபாபில் பறவைகளாக ஆயிரக்கணக்கில் கூடிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா மறுமையில் அதற்குண்டான கூலியை வாரி வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நீங்க ஜமாத்துடைய தொடர்புகளையே நம்ம சொல்லக்கூடிய தகவல்களை வந்து எதிர்பார்த்தீங்க. வந்தவர்களுக்கு உண்டான கூலிய ரப்புல் ஆலமீன் வாரி வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அமைதியான முறையில நீங்க கலைஞ்சு செல்லலாம். துவா ஓதிக்குங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.